அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் தென்கொரியாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென்கொரியாவில் இடம்பெறவுள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு வர்த்தக அமைச்சர்களின் மாநாட்டில் பங்கேற்பதற்காக அமெரிக்க ஜனாதிபதியும் அவரது ஆலோசகர்களும் தயாராகி வருவதாக கூறப்படுகின்றது. இதன்போது சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சந்தித்து அமெரிக்க ஜனாதிபதி கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியினால் உலக நாடுகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடுமையான வரி தற்போது பேசு பொருளாக காணப்படுகின்றது. இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளில் இருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு அதிகளவான வரியை அமெரிக்க ஜனாதிபதி விதித்துள்ளார். இந்த சூழலில் இந்திய, சீனா மற்றும் ரஷ்ய தலைவர்கள் அண்மையில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இதனையடுத்தே ட்ரம்ப் குறித்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் நோக்குடன் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த விஜயம் தொடர்பில் வெள்ளை மாளிகை எந்த ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பையும் இதுவரை விடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரில் மற்றுமொரு உயரமான கட்டிடத்தை தகர்த்துள்ளது. இது கடந்த சில நாட்களில் இஸ்ரேலிய படைகளால் தகர்க்கப்பட்ட இரண்டாவது பெரிய கோபுரம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் இந்த கோபுர இடிவை தமது சமூக ஊடகத்தில் காணொலியாக காட்டி நாங்கள் தொடர்கிறோம் என்ற சொற்களை பதிவிட்டுள்ளார். முன்னதாக தமக்கு எதிரான தாக்குதல்களுக்காக ஹமாஸ் அமைப்பு சுசி கோபுரம் என்ற தம்மால் நேற்று அளிக்கப்பட்ட கோபுரத்தையே பயன்படுத்தி வந்ததாக இஸ்ரேலிய தரப்பு தெரிவித்துள்ளது. எனினும் அதனை ஹமாஸ் அமைப்பு மறுத்துள்ளது. இதனிடையே காசா முனையில் இஸ்ரேல் தரைவழி வான்வழி தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுடன் இதன் மூலம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நேற்று தாக்குதலுக்கு முன்னதாக பாலஸ்தீனியர்கள் தெற்கில் ஒரு மனிதாபிமான மண்டலம் என்று அழைக்கப்படும் இடத்திற்கு இடம்பெயர வேண்டும் என்று இஸ்ரேலிய படையினர் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். இதன்படி கான்யூனிசுக்கும் கடற்கரையோரத்திற்கும் இடையிலான அல் மவாசிக்கு பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் இடம்பெயர்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வானில் அரிதாக தோன்றும் முழு இரத்த நிற சந்திர கிரகணம் இன்றைய தினம் நிகழவுள்ளது. குறித்த விடயத்தை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையிலும் சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதையிலும் சில நேரங்களில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும். அப்போது சூரிய ஒளி பூமியில் விழுந்தாலும் சந்திரன் மீது விழாது. இதனால் சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. இந்த சமயத்தில் நிலாவை பார்ப்பதற்கு அடர் சிவப்பு நிறத்தில் தென்படும். அதாவது இரத்த நிறத்தில் மிளிரும் என்பதால் பிளட் மூன் என்றும் அழைப்பர். இன்றைய சந்திர கிரகணம் என்பது எண்பத்து ஐந்து நிமிடங்கள் நீடிக்கும் என்று தெரிகிறது. அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு பின்னர் புறநிழல் பகுதியில் இருந்து நிலா வெளியேறும். இதுபோன்ற சந்திர கிரகணம் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு வானில் தென்பட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த சந்திர கிரகணம் உலக மக்கள் தொகையில் சுமார் எழுபத்தி ஏழு சதவீதத்தினருக்கு முழுமையான அல்லது பகுதி கிரகணமாக தெரியும் என கூறப்படுகிறது. குறிப்பாக ஆசியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா ஆகிய கண்டங்களில் உள்ள நாடுகளில் இருப்பவர்கள் பார்க்கலாம். மேலும் பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், ஆர்டிக், அண்டார்டிகா ஆகிய பகுதிகளில் இருந்து பார்த்து ரசிக்கலாம். இதை வெறும் கண்களால் பார்க்கலாம் என்றும் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்றும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.